தேசியத்துல தமிழ பாக்குற அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்கிற அவ்வளவுதான் வித்தியாசம் எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன் அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் அண்ணன் சீமான் அவர்களை கொண்டிருக்கின்றேன் காரணம் அவருடைய கொள்கை அந்த கொள்கையிலே அவர் உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பு செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே எனக்கும் சீமானனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க நான் தேசியத்துல தமிழ பார்க்கிறேன் அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்கிறேன் அவ்வளவுதாங்க வித்தியாசம் இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம் இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நீ நீ யாரு நான் நானா இருக்கேன் என் தம்பி சொறாரு எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பாக்குறேன் என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பாக்குற நான் என்னன்னு சொல்றேன் நான் என் தம்பி சொல்றேன் நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன் அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும் என் வீடு நல்லா இருக்கணும் ஓ வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கணும் ட்ராசாலி ஒரு ஆனார்